நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி நாற்பதாவது எபிசோடாக எங்கே நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, நமது sankarankovil அதை அடுத்து அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்தில் வேலுச்சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாற்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு நபருக்கு நடந்த ஒரு அமானுஷ்ய திகில் சம்பவத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மேலும் தொடர்ச்சியாக நமது சேனலை பார்க்கக்கூடிய நமது நண்பர்கள் அனைவருமே வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறோங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனல் வளருவதற்கு இது ஒரு வளர்ச்சி தரும் விதமாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறோங்க. வாங்க நண்பர்களே, நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நாம் ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல் இந்த சம்பவம் வந்து sankarankovil ஐ அடுத்து அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்தில் வேலுச்சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாற்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு நபருக்கு நடந்த ஒரு சம்பவம் தாங்க. அதாவது இந்த வேலுச்சாமி அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, வேலுச்சாமி அவர் வந்து ஆடு மாடு மேய்க்கக்கூடிய ஒரு தொழில் ஒன்று நடத்துகிறாருங்க. அதாவது கால்நடைகள் பராமரிப்பு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காருங்க. நல்லா பிழைக்கிறாரு, நல்ல முறையில் அந்த மாதிரி ஆடு மாடு மேய்ச்சி நல்லபடியாக அவர் பிழப்பை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. அவர் தொடர்ச்சியாக வந்து sankarankovil அதை சுற்றி உள்ள அந்த வனப்பகுதி, கொஞ்சம் காட்டுப்பகுதி மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த பகுதியில் வந்து ஆடு மாடு மேய்க்கிறது, அந்த ஆடு மாடுகளை விற்பனை செய்கிறது, அதன் மூலியமாக வரக்கூடிய பால் உற்பத்தி பொருளை வந்து விநியோகம் செஞ்சு இப்படித்தான் அவர் பிழப்பு வந்து ஓடிக்கிட்டே இருக்குதுங்க. ஒரு நாள் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் sankarankovil க்கு அடுத்து, அதாவது அவர் பகுதிக்கு அடுத்து உள்ள ஒரு காட்டு பகுதியில் வந்து ஆடு மாடு மேய்த்து கொண்டு இருக்கும்போது வந்து நல்லா சுற்றி முற்றி மே மேய்த்து கொண்டு இருக்கும்போது ஒற்றை வீடு அப்படின்னு சொல்லி ஒரு வீடு ஒன்று உண்டுங்க. அதாவது அந்த பகுதியில், அந்த காட்டு பகுதியில் வந்து ஒரு வீடு நல்லா யாரோ ஒரு பணக்கார நபர் வந்து வீடு எடுத்து வச்சுருக்காங்க. அந்த வீடு வந்து நல்லா சொல்ல போனோம்னா தோட்டம் துறவு மாதிரி இருக்கக்கூடிய அந்த வீடு வந்து நல்லா வீடு காம்பவுண்டுக்குள்ளே எல்லாமே வளர்த்து வச்சு இருக்கக்கூடிய காரணத்தினால இவர் வந்து பெரும்பாலும் அந்த பகுதியில் போகும்போது காம்பவுண்டுக்குள்ளே அவர் போக மாட்டாருங்க. இருந்தாலும் அந்த வீடு எப்போவுமே கெட்டி அப்படியே சும்மா தான் கிடக்கிற மாதிரி தாங்க இருக்குது. வீடு வந்து எப்போவுமே வந்து பூட்டின மாதிரியே தாங்க இருக்குது. அவர் கெட்டி கொஞ்ச நாள்லேயே அந்த வீட்டின் ஓனர் வந்து வெளியேறி இருக்காருங்க. கொஞ்ச நாள் அந்த குடும்பத்தில் அந்த வீட்டில் இருந்துட்டு அதுக்கப்புறம் வெளியேறி இருக்காங்க. இவரும் வந்து எதை பற்றியும் சிந்திக்க மாட்டார். ஆடு மாடு மேய்க்க போனார்னா ஆடு மாடு மேய்த்துட்டு வந்துடுவார். காரணம் என்னென்னா, அது வந்து நல்லா ஒரு வனப்பகுதி மாதிரி காட்டுப்பகுதி இல்லையா, வனப்பகுதி மாதிரி இருக்குது, புற்பூண்டுகள் நிறையா முளைச்சிருக்குது இல்லையா, அது ஆடு மாடுகளை பை மேய விட்டுட்டு அப்படியே ஒரு வேலிக்கடியிலே எங்கிட்ட அப்படியே உட்காந்துருவார். ஒரு நாள் அப்படியே இருந்து பார்க்கும்போதே வந்து அவருக்கு வந்து இங்கேருந்து அங்கே பார்க்கும்போது வந்து, ஏன்னா வாடிக்கையாக வந்து பெரும்பாலும் அந்த பகுதிக்கு போய் வந்து இருக்கக்கூடிய காரணத்தினால பார்க்குறாரு. என்ன நல்ல முறையில் வந்து என்ன சொல்ல, நெல்லிக்காய் மரம் ஒன்று அவர் கண்ணுக்கு தென்பட்டிருக்கு அந்த காம்பவுண்டுக்குள்ளே. காம்பவுண்டை ஒட்டுனாப்பில் இருக்குது. சரி, நெல்லிக்காய் மரம்னாலே இவர் இங்கேருந்து பார்க்கல நல்லா தண்ணி தாகம் எல்லாமே எடுத்திருக்கு. இருந்தால் ஆடு மாடு மேய்க்க போகிறவங்க தண்ணி எல்லாமே கொண்டு போனாலும் வந்து அதை வந்து ஒரு ஆசைப்பட்டுருச்சு. அவர் வந்து ஆசைப்பட்டு அந்த நெல்லிக்கனியை வந்து பறித்து சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு ஆசை. சரி, என்ன தான் அங்கேருந்து பார்க்கல தான் நெல்லிக்காய் ம மரம் மாதிரி இருக்குது, நம்ம பக்கத்தில் பார்ப்போம்னு பார்க்கல உண்மைதாங்க, அது நெல்லிக்காய் மரம் தான். அவர் பார்த்துருக்காரு, நம்ம உள்ளே ஏறி குதிக்க வேண்டாம், ஆள் தான் நடமாட்டம் இல்லை, எதுவுமே இல்லையே, யாருமே கண்டுக்கிடாமல் இருக்காங்களே, நெல்லிக்காயெல்லாம் நல்லா ஜம்முன்னு பழுத்து போய் கிடக்குது, நல்லா இருக்குது, காய் நல்லா கிடக்குது, சரி நம்ம தான் இதை பறிச்சுக்கிட்டா தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா லேசாக கையை ஊனி அப்படியே காம்பவுண்டில் ஏறி நின்று அந்த காம்பவுண்டை ஒட்டினாப்புல தான் அந்த மரம் இருக்கக்கூடிய காரணத்தினால நெல்லிக்கனியை வந்து அவர் வந்து பறிச்சுக்கிட்டே இருக்காருங்க. அவருக்கு அந்த நெல்லிக்காய் மேலே ஒரு ஆசை, அந்த வெயில் நேரத்தில் வந்து அந்த நெல்லிக்கனியை சாப்பிடுவோன்னு ஒரு ஆசையினால அதை பறிக்காரு. அப்படி பறிச்சுக்கிட்டே இருக்கும்போது வந்து வீட்டுக்குள்ளே வந்து ஏதோ சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது இவருக்கு. ஒரு குழந்தையின் சத்தம் மாதிரி, ஒரு குழந்தை அழுகிற மாதிரி அப்படியே ஒரு வினோதமாக சத்தம் கேட்கும்போது இவர் வந்து அப்படியே யோசனை பண்ணிக்கிட்டு, என்னடா இது வித்தியாசமாக சத்தம் கேட்குது, இங்கே தான் யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி அவருக்குள்ளே ஒரு கேள்வி எழுப்புனாலுமே கூட, சரி ஒருவேளை இருக்கலாமோ, யாராவது வந்திருப்பாங்களோ, வேண்டாம் நம்ம இறங்கிடுவோம்னு சொல்லிட்டு இறங்கிட்டார். இறங்கி தள்ளி போகிறாரு. ரெண்டு எட்டு தள்ளி போய் நின்று பார்க்கல அதே சத்தம் கேட்குது. சரி இப்போ நம்ம இறங்கிட்டோம், நம்மளை யாரும் பார்க்கல வைக்கல, நம்ம இப்போ பிடுங்கின பறித்து அந்த நெல்லிக்கனி அதை இருக்கட்டும், இருந்துட்டு போட்டோம், என்னங்கிறத பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி வந்து வாசலை பார்க்குறாரு. வாசல் பூட்டு போட்ட மாதிரி தான் இருக்குது. என்னடா பூட்டு போட்ட மாதிரி இருக்குது, உள்ளே சவுண்டாக்கு, உள்ளே ஒரு வேளை ஆள் இருக்குமோ, ரொம்ப நாள் அந்த வீடு தனியாகவே இருக்குது, வெளியிலேருந்து வந்து இங்கே வந்து கட்டிட்டு இந்த வீடு அப்படியே போட்டாங்க, ஒரு வேளை உள்ளே யாரும் மாட்டியிருப்பாங்களோ, இவ்வளோ நாள் மாட்டிக்கிட்டு இப்படி சத்தம் இல்லாமையா இருக்க போது இன்றைக்கி நமக்கு சத்தம் கேட்கு, சரி ஒரு வேளை என்ன தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் என்ன பண்ணுறாரு, அந்த காம்பவுண்டு சுவர்கிட்ட ஏறி நின்று பார்க்கும்போது உள்ளே சத்தம் கேட்குது. அப்போ சத்தம் கேட்கும்போது சரி உள்ளே இறங்கி பார்ப்போம், இது ஏறுற அளவுக்கு தானே உயரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்ணுறாரு, இறங்கியிருக்காரு. இறங்கி நின்று அப்படியே பார்க்கும்போது வந்து திடீர்னு அவருக்கு பின்னாடி அந்த காம்பவுண்டு சுவருக்குள்ளேயே யாரோ ஓடுன மாதிரி இருந்திருக்கு. என்னடா இது அப்படின்ட்டு இப்படி திரும்பி பார்க்குறாரு, யாரோ ஓடின மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. ஒன்றுமே இல்லை. ஆனாலும் விடாத அந்த ஒரு சத்தம் கேட்குது, ஒரு குழந்தையின் சத்தம் போலயே அங்கே உள்ளே கேட்கவும் இவர் என்னமோ ஏதோன்ட்டு அப்படியே உள்ள கண்ணை உள்ளே வச்சு அப்படியே பார்க்க செய்ய, அதாவது அந்த ஓட்டை வழியாக அந்த இம்பல் கேப்ப வழியாக அப்படியே பார்க்க செய்ய அப்படியே இருந்திருக்காரு. என்னடா வினோதமாக இருக்குது, என்னவா இருக்கும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவரை அறியாமையே அவர் வந்து கொஞ்ச நேரம் நின்றுட்டார். நின்றுக்கிட்டு உள்ளே உள்ள சரி நெல்லிக்கனியை அப்படியே பறிப்போம், இங்கே தான் யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே உள்ள நெல்லிக்கனியும் கொஞ்சம் போல் அப்படியே பறிச்சுக்கிட்டு அந்த சத்தத்தையும் கேட்டுக்கிட்டே இருக்காருங்க. அப்புறம் என்ன பண்ணுறாரு, பின்னாடி திரும்பி பார்த்த உடனேயுமே இவருக்கு ஒரு அதிர்ச்சி. பின்னாடி வந்து ஒரு குழந்தை வந்து தவண்டுக்கிட்டு நிற்கிற மாதிரி, அது வினோதமாக வித்தியாசமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இவர் அதை பார்த்ததும் தான் என்னன்ட்டு அப்படியே பார்க்குறாரு. அப்படியே சிரித்த மாதிரி அது எந்திரிக்க ஆரம்பித்தது. இவர் வந்து தன்னை அறியாமல் கத்தி கூப்பாடு ஓட்டார். ஏன்னா காரணம் வ வனப்பகுதி மாதிரி இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இவர் மட்டும்தான் ஒத்தையில் இருக்காருங்க. ஆடு மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு இவர் மட்டும்தான் இருக்கிறாரு. அதை பார்த்தோன்னே மிரண்டு போய் கீழே விழுந்துட்டாருங்க. இங்கே வந்து ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்காங்க, என்னடா போன மனுஷனை ஆளை காணுமேன்னு சொல்லி ரொம்ப நேரமாக தேடுறாங்க. யார் கூட சேர்ந்து ஆடு மாடு மேய்க்கக்கூடிய நபர்கள் இருக்காங்களா, அங்கங்கே அங்கிட்டு அங்கிட்டு மேய்ப்பாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாருமே என்னடா இங்கிட்டு போனார், இவரை காணும், ஆடு மாடு மட்டும் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்கும்போது இவங்க கையில் போனும் இருக்குதுங்க. அந்த போனுக்கும் போட்டு பார்த்தா போனும் போகலை. போகலைங்கிறத விட வந்து பதில் எதுவுமே இல்லை. உடனடியாக என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அப்படியே தேடி பார்த்துக்கிட்டே அப்படியே சுற்றிக்கிட்டே வரும்போது எதர்ச்சியாக எதிர்ச்சியாக பார்க்கும்போது இவர் காம்பவுண்டு சுவர்கிட்ட ஏறும்போது செருப்பை கலத்தி போட்டுட்டு தான் ஏறிக்காருங்க. அப்படிங்கிற வந்து செருப்பு கிடக்குதே, ஒருவேளை இங்கே இருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு நண்பர் இருப்பாருன்னு சொல்லிட்டு அவர் வயது ஒத்த ஒரு நண்பர் வந்து மதிக்கத்தக்க ஒரு நபர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா எட்டி பார்க்குறாரு. காம்பவுண்டுக்குள்ளே இவர் விழுந்து கிடக்காரு. என்னடா வினோதமாக எங்கேயும் வெயிலின் தாக்கம் தா காரணம் இல்லாமல் காரணமாக இங்கே வந்து படுத்து கிடக்காரு, என்ன ஏது, அதுவும் இங்கிட்டு வந்து எப்படி கிடப்பார், எப்போவுமே இந்த வேலைக்கடியில் அங்கிட்டு அங்கிட்டு இருப்பார், ஆடு மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, அப்படி விட்டுட்டு இவர் இங்கே வந்து இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒரு வழியாக உள்ளே இறங்கி வந்து இவரை தட்டி எழுப்புறாரு. தண்ணி கிண்ணி எல்லாம் தெளித்து எழுப்புறாரு. காரணம் என்ன, அவங்க கையில தண்ணி எல்லாமே வச்சுருப்பாங்க இல்லையா, தெளித்து எழுப்பும்போது வந்து அவர் எந்திரிச்சு பேந்த பேந்த அப்படியே முழிக்கிறாரு. என்னையா நீ இங்கே வந்து படுத்துக்கிட்ட, என்னய்யா விவரம் அப்படிங்கல எதுவுமே பதில் பேசல, கம்முன்னு ஒரு நிமிஷம் இருந்திருக்காரு. உடனடியாக வந்து ஏ வாய் அங்கேருந்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். யார், வேலுச்சாமி வந்து அவரை தேடி வந்த நபர்கிட்ட வந்து வாய் அங்கேருந்து போயிடுவோன்னு சொல்லும்போது என்னய்யா என்ன இங்கே வந்து ஏ வாயை முத இங்கேருந்து போமியா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் அந்த சுவரை ஏறி குதிச்சு இவர் அவர் செப்பல் செருப்பெல்லாம் போட்டுக்கிட்டு வந்துட்டார். கொஞ்சம் எட்டமாக வந்துட்டு என்ன நடந்துச்சியான்னு கேட்கும்போது, இல்லையா ஒரு புல் அழுத மாதிரி இருந்துச்சு, நான் வந்து எட்டி பார்த்தேன், அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் நடச்சுங்கும்போது அவர் வந்து சிரிக்கிறாரு. என்னையா நீ இந்த நவீன காலத்தில் நம்ம காடு மேடெல்லாம் சுற்றிக்கிட்டு அலைகிறோம், இப்படி எல்லாமையா இருக்குது, நீ வேறையா போயா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து எதையும் கண்டுக்கிடாமல் அப்படியே விட்டுட்டாங்க. விட்டுட்டாரு. இவங்களும் வந்து ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு அப்படியே வந்து வீடு வந்து சேர்ந்துட்டாங்க. வீடு வந்து சேர்ந்ததுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நல்ல முறையில் தான் வீடெல்லாம் வந்து சேர்ந்துட்டார். வந்ததுக்கப்புறம் அன்னைக்கு இரவு உணவெல்லாம் சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் எல்லாருமே தூங்குற மாதிரி எல்லாருமே தூங்குறாங்க இல்லைங்களா, இவரும் வந்து வீட்டில் வந்து தூங்குறாரு. ஆடு மாடுகளை பட்டியில் வந்து அடைச்சி விட்டுட்டு இவரும் வந்து வீட்டில் தூங்குறாரு. அந்த சாமத்து வேலையில் வந்து ஏதோ ஒரு சத்தம் கேட்குது. நல்லா தூ அயர்ந்து தூங்குனதுக்கப்புறம் ஒரு சத்தம் கேட்குது. யாருக்கு கேட்குதுன்னா வேலுச்சாமியின் மனைவிக்கு வந்து ஒரு சத்தம் கேட்குது. அந்த சத்தத்தை வந்து அந்த அம்மா வந்து உத்து கேட்டுக்கிட்டே இருக்கு. என்னடா ஒரு வினோதமாக ஏதோ ஒரு சத்தம் கேட்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி முற்றி பார்க்கையில பக்கத்தில் குழந்தைங்க எல்லாருமே இருக்காங்க. இருந்தாலும் ஒரு ஏதோ பாத்திரம் வந்து ஒரு முட்டி ஏதோ ச முட்டின மனைக்கு ஒரு சவுண்டு கேட்குது, உழுகுற மாதிரி ஒரு சவுண்டு கேட்குது. மேலும் வந்து ஏதோ குசு குசுன்னு பேசுகிற மாதிரியெல்லாம் ஒரு சவுண்டு கேட்குது. அதாவது ஏதோ ஒரு வினோதமான ஒரு சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அப்படியே சுற்றி முற்றி பார்க்குறாங்க. எந்திரிச்சு பார்க்கும்போது அந்த இது கொஞ்சம் ஒரு கார்னர் ஓரத்தில் யாரோ அப்படியே தவண்டு போகிற மாதிரியே இருக்குது. பக்கத்தில் பார்த்தா பிள்ளைங்க இருக்குது. அங்கே யாரா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க அந்த அம்மா. பார்க்கும்போது வந்து எந்திரிச்சு லைட்டு போட்டு பார்க்குறதுக்கு அந்த அம்மாவுக்கு ஒரு மலைப்பு, மலைச்சல் காரணமாக மலைப்பு மலைச்சிட்டாங்க. அதாவது மலைச்சிட்டாங்கன்னா எந்திரிக்க சோம்பரப்பட்டுக்கிட்டு உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா பக்கத்தில் இருக்க அவங்க கைபேசி ஃபோனை எடுத்துக்கிட்டு டார்ச் லைட்டை அடிக்கும் பார்க்கும்போது அவங்க கணவர் வந்து அங்கும் இங்கும் தவண்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்தோன்னே இவங்களுக்கு வந்து முத வந்து என்ன இப்படி செய்கிறாருன்னு சொல்லி பார்த்தாலும் ஒரு அதிர்ச்சியும் கூட, என்னடா வினோதமாக இப்படி நடக்கிறாரு நம்ம கணவர் அப்படின்னு சொல்லிட்டு டார்ச் லைட்டை நல்லா அடித்து பார்க்கும்போது கணவர் தாங்க. இங்கேருந்து அடிக்கிற டார்ச் லைட்டுக்கு அவர் அங்கங்கே சுற்றுற, ஏங்க என்ன செய்தீங்க அப்படின்னு இந்த அம்மா அங்கேருந்து கேள்வி கேட்கும்போது வேலுச்சாமி வந்து திரும்பி அப்படி பார்த்தது தான் இந்த அம்மாவுக்கு வந்து அப்படியே பயம் அல்லு இல்லைன்னு சொல்லணும். காரணம் என்னென்னா அவ்வளோ பயத்தில் வந்து வினோதமாக அவர் பார்க்குறாரு, கண்ணெல்லாம் மிளிருது, என்னடா கணவர் வித்தியாசமாக இருக்காருங்கவும் அப்படியே வேலுச்சாமி தவண்டுக்கிட்டே இந்த அம்மாவை நோக்கி வரும்போது பதட்டத்தில் அவங்க கையில் உள்ள செல்லே தூக்கி எறிஞ்சிட்டாங்க.
வேலுச்சாமியை பார்த்து எரியவுமே உடனடியாக வந்து அவர் வந்து ஏதோ ஒரு சத்தம் போட்டுட்டு அப்படியே படுத்த மாதிரி இருந்திருக்கு. டக்குன்னு படுத்த உடனே இந்த அம்மா வந்து பயத்தில் எந்திரிச்சு உடனடியாக எந்திரிச்சு டியூப் லைட்டு சில வீட்டு லைட்டெல்லாம் போட்டதுக்கப்புறம் கீழே படுத்து கிடக்காரு வேலுச்சாமி. அவருக்கு அடி எதுவுமே படலைங்க. ஆனால் அவர் வந்து படுத்துட்டாரு, கீழே படுத்திருக்காரு. செல்லை பார்க்கும்போது செல்லு கூட கொஞ்சம் டேமேஜாக இருந்தாலுமே கூட அதை எடுத்துக்கிட்டு என்னடா வினோதமாக நம்ம கணவர் தவண்டுக்கிட்டு வந்தார், வினோதமாக இருந்துச்சு, நம்ம எரியும் ஆஃப் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு பயம் தாங்க இவங்களுக்கு, ரொம்ப பயம், வினோதமாக செய்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக என்ன பண்ணிருச்சு அந்த அம்மா வந்து திருநீர் அவங்க வீட்டில் உள்ள திருநீரை எடுத்து அவருக்கு வந்து போட்டு பூசி விட்டுட்டு அதற்கப்புறம் வந்து பயத்தில் அப்படியே படுத்துக்கிட்டாங்க. படுத்தவங்க வந்து எழுப்பி இவரை எழுப்பி கேள்வி கேட்கும்போது இவர் வந்து எந்த ஒரு பதிலும் சொல்லலை, பேந்த பேந்த முழிச்சிட்டு படுத்துட்டாரு. அப்படியே படுத்து தூங்கிட்டாங்க. நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரம் தான், சரியாக பார்த்தோம்னா ஒரு அரை மணி நேரம் கழித்து மறுபடியும் வந்து ஒரு சத்தம் கேட்குது. என்னடா அப்படின்னு பார்க்கும்போது மறுபடியும் அதே போலயே தவண்டுக்கிட்டு வராருங்க. யாரோ தவழுத மாதிரி இருக்குங்கிறத தெரிஞ்ச உடனேயுமே எழுந்திரிச்சு டீப் லைட்டை போட்டுட்டாங்க. பார்த்தார் கணவர். என்னடா இப்படி தவண்டுக்கிட்டு இருக்காரு, இவர் என்ன செய்தார் அப்படிங்கவும், ஏங்க என்னங்க செய்தீங்க அப்படிங்கும்போது பிள்ளைகளும் எந்திரிச்சிட்டாங்க. இவர் எந்திரிச்சு அப்படியே பார்த்து சிரிக்கிறாரு. இதை பார்த்து பிள்ளைங்க மிரண்டுருச்சு, இவங்களும் மிரண்டுட்டாங்க. உடனடியாக இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு பக்கத்தில் இருந்த பொருளை தூக்கி கொஞ்சம் கூட யோசிக்கல, புருஷனாக இருந்தாலும் சரி வினோதமாக செய்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு மேலே எரியவும் மறுபடி வந்து ஒரு சத்தத்தோடு அவர் படுத்துக்கிட்டார். உடனடியாக அந்த பெண்மணி சத்தம் போட்டதுக்கப்புறம் அவங்க பக்கத்தில் உள்ள மாமனார், அதாவது அவங்க மாமனார், அத்தை, மாமியார் எல்லாருமே சேர்ந்து வரவும் என்னம்மாங்கும்போது விவரத்தை சொல்லும்போது உடனடியாக வந்து இது என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அக்கம் பக்கத்தினர் எல்லாருமே வந்து சொல்கிறாங்க, நாளை காலை இவனை என்னன்னு சொல்லி, ஏன்னா இவர் வினோதமாக நடந்துக்கிட்ட எல்லா முறையும் கேட்டோன்னுமே நாளை காலையில் வந்து இவர் வந்து கோயிலுக்கு கூட்டு போயிருங்க, கூட்டு போய் இது என்ன ஏதுன்னு பார்த்துருங்கன்னு சொல்லி எல்லாருமே விவரம் சொல்கிறாங்க. சரி கட்டாயம் கூட்டு போயிடுவோம் அப்படிங்கும்போது இவரை இப்படியே விடவும் முடியாது. எல்லாருமே துணைக்கு இருந்து விடிய விடிய தூங்கலாங்க. விடிய விடிய அந்த சாமத்து வேலையில் வந்து கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்கா அவர் வந்து இந்த மாதிரி திடுக்கு திடுக்குன்னு முழிச்சுக்கிட்டு ஏதாவது பேசுகிறாரு வைக்கிறாரு. விடிய விடிய யாருமே தூங்காமல் காவலுக்கு இருந்த மாதிரி இருந்து ஒரு வழியாக பொழுதும் விடிஞ்சிருச்சு. பொழுது விடிஞ்ச உடனே மொதல் வேலை இவங்க செஞ்ச வேலை என்ன வேலை அப்படின்னா, அந்த sankarankovil பகுதியில் வந்து ஒரு சிவன் கோயில் வந்து ஒன்று உண்டுங்க. அந்த சிவன் கோயிலுக்கு கூட்டு போயிருங்கன்னு எல்லாரும் பெரிய ஆளுகள் எல்லாரும் சொன்ன ஒரு காரணத்தினால அவங்க மனைவி வந்து சரி சிவன் கோயிலுக்கே கூட்டு போயிருவோம்னு சொல்லி இவரை வந்து எதுவுமே சொல்லலைங்க. ஒரு வழியாக கட்டி தூக்கி எல்லாரும் சேர்ந்து தூக்கி சிவன் கோயிலுக்கு கொண்டு போனதுக்கப்புறம் இவர் வந்து அங்கே கோயிலுக்கிட்ட நெருங்க நெருங்க இவர் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கார். இவர் தன்னை போல் நார்மலாக பேசுகிறாரு, திடீர்னு வித்தியாசமாக நடக்கிறாரு. இதை பார்த்தோன்னே எல்லாருமே மிரண்டுட்டாங்கங்க. என்னடா இவ்வளோ வித்தியாசமாக செய்கிறாங்கன்னு சொல்லி பார்த்து மிரண்டு அப்படி நிற்கும் போது அந்த கோயில் வாசலில் படுத்திருக்கக்கூடிய ஒரு பெரியவர், கிட்டத்தட்ட அவர் ஒரு அறுபத்தஞ்சி எழுபது வயது மதிக்கத்தக்க ஒரு முதியவர், பெரியவர் வந்து கூப்பிடுறாரு, அவன் அங்கே கூட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கூப்பிட்றாரு. இங்கேருந்து பார்க்கும்போது இவங்க வந்து என்ன அவர் இப்படி கூப்பிட்றாரு அப்படின்னு பார்க்கும்போது அந்த நேரத்துக்கு அந்த கோயில் பூசாரி, அதாவது அந்த சிவன் கோயில் பூசாரியும், ஏ கூட்டு வாங்கப்பா, அங்கே வந்து ஐயாட்ட என்னன்னு காட்டுங்க தம்பிகளா அப்படின்னு சொல்லும்போது வாங்க அப்படின்னு சொல்லி இந்த பெரியவர் இங்கேருந்து சொல்லியிருக்காரு. சொன்ன உடனேயுமே வந்து சரி பெரியவர் வந்து ஏதோ காரணமாக தான் கூப்பிட்றாருன்னு சொல்லி உடனடியாக வந்து இந்த வேலுச்சாமியை வந்து மல்லு கட்டி ஒரு வழியாக கொண்டு போய் மேலு வேலுச்சாமி வந்து ரொம்ப மல்லு கட்டுறாரு, யாரும் வர முடியாதுன்னு அடம் பிடிக்காரு. மல்லு கட்டி தூக்கிட்டு போய் வச்ச உடனேயுமே சிரிச்சுக்கிட்டே வந்து கையில் உள்ள விபூதி பாக்கெட்டை தூக்கி மேலே லேசாக அப்படி தூக்கி கையிலேருந்து எடுத்து மேலே எரிஞ்சு வா அப்படின்னு சொல்லி அப்படி வைக்கும்போது அப்படியே அப்படியே மிரண்டு போய் நிற்கிது. யார்? வேலுச்சாமி நிற்காருங்க. வேலுச்சாமி பக்கத்தில் வா அப்படின்னு சொல்லும்போது வந்து எல்லாரும் பிடிச்சி தள்ளுதாங்க வேலுச்சாமியை. அந்த பெரியவர் பக்கத்தில் அந்த திண்ணையில் படுத்துக்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் தள்ளின உடனேயும் அவர் கையில் இருந்து திருநீர் எடுத்து வேலுச்சாமி நெத்தியில் வச்சு ஒன்றும் ஆகாது ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பூசி விட்டுட்டு அவர் கழுத்தில் உள்ள ஒரு ருத்ராஜ மாலை மாதிரி ஒரு மாலை ஒன்று இருந்துச்சுங்க. அந்த மாலையை தூக்கி உடனடியாக வேலுச்சாமியின் கழுத்தில் போட்டு போட்டு விட்டு ஒன்றும் ஆகாது தம்பி, நீங்கள் எல்லாரும் கூட்டு போங்க அப்படின்னு சொல்லி எல்லார்ட்டையும் சொல்லியிருக்காரு அந்த பெரியவர். உடனடியாக அந்த குடும்பத்தினர் எல்லாரும் சேர்ந்து வேலுச்சாமிக்கு என்ன ஆச்சுங்கய்யா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இனி ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, இந்த மாலை வந்து அவர் கழுத்துல இருந்து இறக்காமல் நீங்கள் பார்த்துக்கோங்க, ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு வந்து அவனுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அந்த பெரியவர் சொல்கிறாரு, அந்த இடத்தில் அவன் போன இடத்தில் நிறைய ஆன்மாக்கள் அங்கே கூடி சுற்றி அலைஞ்சிருக்குங்க, அதாவது காற்று கருப்புலேருந்து எல்லாமே சுற்றி அலைஞ்சிருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்ன சொல்கிறீங்க ஐயா அப்படிங்கல, அது வெத்து இடமாக இருக்கும்போது அங்கே வந்து அமானுஷ்ய பூஜைகள் ஒரு சில பூஜைகள் எல்லாம் செய்தார் ஒரு மாந்திரீகர். அதுக்கப்புறம் வந்து அந்த பூஜைகளெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அவர் வந்து ஒரு சில குடைச்சல்கள் ஒரு சில இடைஞ்சல்களின் காரணமாக வந்து அவர் அந்த இடத்த விட்டு போயிட்டார். ஆனால் இருந்தாலும் அந்த கருப்பு வந்து அந்த இடங்களையே சுற்றி சுற்றி அலைஞ்சிருக்குங்க. அது வந்து எதுக்குமே யாருக்குமே தெரியாமல் அதற்கப்புறம் வந்து ஒரு பெரிய ஒரு ஓனர் வந்து என்ன பண்ணியிருக்கார், இந்த பகுதியில் வந்து ஒரு வீடு வாசல் எடுத்து கொஞ்ச நாள் குடியிருந்திருக்காங்க. இருந்தாலும் அங்கே குடியிருந்த அந்த கருப்புக்கள் அந்த ஆன்மாக்கள் வந்து அந்த பகுதியில் அந்த வீடில் போய் குடியேறின மனைக்கு ஏறி கொஞ்சம் ஒரு சில சேட்டைகள் அசம்பாவிதங்கள் நடந்த ஒரு காரணத்தினால அந்த வீட்டை விட்டே அவர் குடியேறி வெளியேறி போயிட்டாருங்க. அதற்கப்புறம் வந்து அந்த வீட்டிலேயே குடியேறின மனை குடியேறி அந்த இடத்தை அதற்கான இடமாக அந்த ஆன்மாக்கள் ஒரு சில கருப்பு உருவங்கள் எல்லாமே குட்டிச்சாத்தான்னு சொல்லக்கூடிய அந்த ப எல்லாமே வந்து அதில் வந்து அடங்கிருச்சுங்க. அந்த இடத்துக்கு அவர் போகையில் வரையில வந்து அந்த பக்கத்தில் போகாமல் இருந்த வரைக்கும் இவருக்கு பிரச்சனை இல்லை. என்னைக்கு அந்த நெல்லிக்கனியின் மேலே ஆசைப்பட்டு அவர் அந்த பகுதியில் போயிருக்காரோ அந்த இதில் இருந்தால் பிரச்சனைங்கும்போது அது எல்லாருமே உணர்ந்துக்கிட்டாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து முழிப்பு எந்திரிச்ச அந்த வேலுச்சாமியும் வந்து ஆமாம் சொல்லுதெல்லாம் உண்மைதாங்கிற மாதிரி அவரும் ஒத்துக்கிட்டாருங்க. அதற்கப்புறம் அந்த பெரியவர் சொன்னதுக்கப்புறம் என்னென்ன செய்முறையெல்லாம் சொன்னாரோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே அதற்கப்புறம் இல்லைங்க. இப்போ வரைக்கும் வேலுச்சாமி வந்து அந்த பகுதியில் வந்து ஆடு மாடு மேய்க்கிறதுக்கே அந்த பகுதியிலே போகிறது இல்லைங்க. இப்போதைக்கு அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அங்கே வந்து போகாமல் செய்யாமல் தவிர்த்து வந்ததுனால கொஞ்சம் நல்லாயிருக்கு. இப்பயும் அந்த ருத்ராட்ச மாலைகளை வந்து அணிஞ்சு தான் இருக்காருங்க.
மேலும் உங்களுக்கு நமது நண்பர்கள் அனைவரும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. மேலும் நண்பர்களை, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் வளருவதற்கு இது ஒரு வளர்ச்சி தரும் விதமாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து இதன் மூலியமாக தெரியப்படுத்திக்கிறோங்க. நன்றி நண்பர்களே, நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.